நியாயத்தை பண்ணும்போது நமக்கு எதுக்கு பயம் அப்படிங்கிற உணர்வு
நியாயத்தின் பக்கம் நிற்கிறோம், மக்கள் பக்கம் நிற்கிறோங்கிற ஒரு உணர்வை
ஒருதன் சார். அதான் சார் அவன் நல்ல நடிகர் நினைக்கிறது, நம்ம நம்ம தலைவர் நினைக்கிறது தான் சார் ஆடியன்ஸ்.
சார். இப்போ நீங்கள் அந்த அனுபவத்தில் இருந்து நீங்கள் இன்னைக்கு இந்த தாவேக்காவை பார்க்கும்போது உங்களுக்கு தோணும்ல சார், இந்த இடத்துல இது மிஸ் ஆகுதுன்னா எது மிஸ் ஆகுதுன்னு சொல்லுவீங்க?
கண்டிப்பாக சார். அதாவது விஜயை இந்த உயரத்தில் கொண்டு போய் வச்சது அவங்க அப்பா, நாங்கள் சினிமாவில் மதிக்கக்கூடிய எஸ் ஏ சந்திரசேகர் சார் தான். எப்படின்னா அவர் விஜயகாந்தை வச்சு நிறையா படம் பண்ணியிருக்கார். அவர் விஜயகாந்த் படம் மட்டும் வாட்ச் பண்ணல, அப்போ மன்றங்கள்லாம் எப்படி நடக்குது, எப்படிலாம் இது பண்ணுது, இயங்குதெல்லாம் வாட்ச் பண்ணி இந்த இது அரசியல் மாதிரி நம்ம பையனும் வரணும், நம்மளும் பெருசாக வரணுங்கிறதுக்காக அவர் பாடுபட்டவர், உழைச்சவர். ஆனால் அவர் விவரமானவர், தெளிவானவர். அவர் நல்ல வியூகங்கள்லாம் அமைச்சு அவருடைய மக்கள் இயக்கம்னு ஒன்று ஆரம்பிச்சு எல்லாம் பண்ணார். அது என்ன பிரச்சனை உள்ளுக்குள்ளே நம்ம தெரிஞ்சாலும் பேசக்கூடாது. அப்பா ஒதுக்கிட்டார். அப்பா ஒதுக்குனதுமே வேறு ஆளெல்லாம் உள்ளே வந்துட்டாங்க. சார் அரசியலில் நீங்கள் எவ்வளோ பெரிய செல்வாக்கு வச்சுருங்க சார், எத்தனை கோடி கூட்டம் வரட்டும் சார், சரியான வியூகம் இல்லைன்னா வெற்றி கிடைக்காது சார். வெற்றி கிடைக்கும், நீங்கள் அந்த ஓட்டா மாற்றணும்ல
அது ஒரு யூக வியூகத்தில் தான் நடக்கும்.
சார். பேசுறது கூட தெளிவாக, அது கூட அந்த காலம் கூட பரவாயில்ல, நம்ம பேசுறது ஒன்லி பேப்பரில் தான் வரும், அதை கூட மறுத்துட்டு போயிடலாம், நான் சொன்னேன் அவன் வேற ஒன்று போட்டான்னு. இப்போ மீடியாவில் ஒவ்வொருத்தவங்க ஒரு கேமரா வச்சுருக்காங்க கையில். அதனால் வந்து பேசின லேடிஸ்க்கு அரசியல் தெரியாத பெண்கள் பேசுகிறாங்க சார், பார்த்துட்டு இது கரெக்டு இது ஓகேன்னு பட்டுன்னு போட்டாங்கல்ல. போன மாதம் annamalai என்ன பேசினார், இந்த மாதம் என்ன பேசுகிறாருன்னா அப்போ என்ன சொல்கிறாங்க, இவங்க வாய் என்னது என்னென்னமோ பே பேசுகிற அளவுக்கு இருக்காங்க. இந்த நேரத்தில் vijayakanth கட்சி ஆரம்பிச்சும் போது யார் சார் பொதுச் செயலாளர், பொருளாளர் யார் சார், மாவட்ட செயலாளர் எல்லாரும் சார், எல்லாம் மண்டத்து பசங்க,
எல்லாருமே மன்றம் தான்.
எல்லாம் மன்றத்துக்காரவங்க. அவங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்து, ஏன்னா அப்போ அவன் ட்ரைனப்பாக இருக்கான், அவருக்காக தானே அர்ப்பணிச்சுட்டு வந்து வேலை பார்க்குறான். அப்போ அவனுக்கு ஒரு கொடுத்தா தானே இது பண்ணும். அப்படி கொடுத்து அழகு பார்த்தாரு. அவன் வேலை பார்த்தான், தீயா வேலை பார்த்தான். ஆனால் வந்து vijay எப்படி பண்ணாரா? அது பொதுச் செயலாளர் யார், தலைவர் யார், அவர் சுற்றி இருக்கிறது யார்? நான் யார் மேலே தனிப்பட்ட இது இல்லை.
ஓ, இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து இப்போ இந்த தலைமை கழக நிர்வாகிகள் தேர்விலேயே அவர் வந்து மன்றத்து ஆட்களை தான் வச்சுருந்தார்.
ஆம் ஆமாம் சார், அப்படி அப்படி அப்படி
இப்போ இவங்க மாதிரி இந்த ஒரு ஓகே
இல்லை சார். அதாவது நான் எந்த கட்சிக்கு சார்பாகவோ எதிராக பேசலை.
இல்லையா நீங்கள்?
நான் ஒரு கட்சி சார்பாக இருந்தாலும் பழைய லியாக்கத்துக்கான பேசுகிறேன். நான் எல்லா கட்சியும் விமர்சனம் பண்ணியிருக்கேன், மிரட்டப்பட்டிருக்கேன். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் மன வேதனையாக இருக்குது. எவ்வளோ நாளைக்கு வந்து vijayakanth சோறு போட்டார், vijayakanth இது பண்ணாருன்ட்டு பேட்டியில் சொல்லிக்கிட்டு இருக்குது. நிறைய பேர் சொல்கிறாங்க, நண்பர்கள்லாம் சொல்கிறாங்க, நீங்கள் பேசுங்க யூடியூப்பில், எதாக இருந்தாலும் பேசுங்க அப்படின்றாங்க. நான் படம் எழுதும் போதே காம்ப்ரமைஸ் பண்ணாமல் எழுதினவன், பயப்படாமல் எழுதினவன்.
ஆமாம்.
அப்படிங்கும்போது பேட்டிலையும் சொல்லாமல் இருந்துச்சுன்னா நம்ம எதுக்கு பயப்படணும்? உண்மையை தானே சொல்கிறோம். இந்த கட்சி சார்பு அந்த கட்சி நியாயத்தை பேசுவோம். இவர் யார் வந்து இப்போ இன்றைக்கி அவரை சுற்றி இம்பார்ட்டன்ஸ் பொசிஷனில் இருக்காங்க சார், Vijay சுற்றி.
ஓ, எல்லாருமே மன்றத்தை சாராதவர்கள்னு சொல்கிறீங்க.
ஆமாம், aadhav arjuna யார் சார்? aadhav arjuna இங்கேருந்து விடுதலை சிறுத்தை போய் எம்பி சீட்டாக அவர் திமுக கொடுக்காதனால அங்கே போய் அவர் லட்சியம் என்ன ஆகி போச்சு? Vijay யை வளர்க்கறது இல்லை, திமுகவை ஒழிக்கணும்.
ம்.
bussy anand என்னன்னா அவர் அப்போ கவுன்சிலர் இது இதாக வந்தவர், அவருக்கு என்ன ஆசைகள் இருக்கும்?
எம்எல்ஏ
அவர் அவர் நல்லா இருக்கணும், அப்போ vijay நல்லா இருக்கட்டும். ஆக vijay நல்லா இருந்து நம்ம நல்லா இருக்கணுங்கிறது வேற, நம்ம நல்லா இருக்கிறதுக்காக vijay நல்லா இருக்கணுங்கிறது வேற.
vijay.
அப்படி தாட்டு. அப்புறம் இன்னொருத்தர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலையில் இருந்தவர் விட்டுட்டு வந்தார், இது வந்தார். இவங்களுக்கெல்லாம் மக்கள் மனநிலை முக்கியம் இல்லை சார். அவரோட vijay வளர்ச்சிங்கிறதுக்கெல்லாம் ரெண்டாவது போயிடுது. சுயநலம் பாய்ப்பு. நான் உடனே கொண்டு
ஐயா, இப்போ தலைமை கழக நிர்வாகிகளாக நியமிக்கப்பட்டவர்கள்லேயே ஐயா vijayakanth செய்தது வேற, ஐயா vijay செய்தது வேற.
ம் கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. நான் என்ன சொல்கிறேன், இவர் கரூர் மீட்டிங் போகிறாப்புல, யாரோ ராங் ஐடியா கொடுத்துருக்காங்க. எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது ட்ரெயினில் போகும்போது அங்கங்கே ட்ரெயின் க செயின் இழுத்து ரொம்ப ப பல மணி நேரம் லேட்டாக போனார் அப்படின்னாங்க. அது உண்மையான எழுச்சி, பாசத்தில் போனான். உங்களுக்கு அந்த எழுச்சி இருக்குது. vijay வந்து சாதாரண நடிகராக நினைக்கலை. எப்போ ஒரு நடிகன், அது ஹீரோ, ம வீ குடும்பங்களுக்குள்ளே போயாச்சுன்னா அது பெரிய ஹீரோ.
பெரிய ஹீரோ.
vijay அந்த குடும்பங்கள் போயாச்சு, பசங்க, பொண்ணுங்க, லேடிஸு. அப்போ அந்த அளவுக்கு வந்து அது காடு கிஃப்ட் உங்களுக்கு. உங்களுடைய உழைப்பு, உங்கள் திறமை, உங்களுடைய வெற்றி, படத்தோட வெற்றி, இதுகெல்லாம் உங்களை வந்து ஒரு இடத்துல வச்சுருக்கு. நீங்கள் எல்லாம் பண்ணி கோப கோபுர கலசத்தை மேலே தூக்கி போட்டு அதை வேறு எவன்டேஜ் வைக்க தெரியாதவனை வச்சு அவன் கீழே போட்டான்னா உங்களுக்கு அபசகுன மாதிரி ஆயிரும்ல. கரூர் இது வந்து நீங்கள் வந்து க அது மூணு டு பத்து வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. நீங்கள் பன்னெண்டு மணிக்கு வந்துடுவாருன்னு சொல்லி தலைமை கழகத்துலேருந்து போடுறீங்க. இது கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அதை முரணை பண்ணலாமா நிர்வாகிகள்?
அப்போ மன்றத்தாட்கள்னா இதை பண்ணியிருக்க மாட்டாங்கன்றீங்க. அவங்களுக்கு அந்த உணர்வு.
vijay சொல்லியிருக்க மாட்டார் சார்.
ஆ.
இவங்க கூட கூட வந்து அவங்க எல்லாமே அவங்க அறிவுபூர்வமான ஆளுன்னு நினச்சிக்கிறாங்க சார். சார் உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள் சார். அறிவுங்கிறது வேற, அரசியல் அறிவுங்கிறது வேற.
வேற நிச்சயமா சார், துறைசார் அறிவுங்கிறது வேற.
பொய் சொல்ல வேண்டிய இடத்துல பொய் சொல்லணும், நடிக்க வேண்டிய இடத்துல நடிக்கணும், மக்களை வந்து மனம் மாற்ற எப்படிடா நமக்கு எதிராக இருக்கவனை எப்படி மாற்றுறது, எ எவ்வளோ விஷயங்கள் இருக்குது சார். அப்போ அதுக்கு வந்து சாதாரண அறிவு இல்லை, அது வேறு அறிவு வேணும். இப்போ நீங்கள் என் படங்கள்லாம் பாருங்கள், ஒரு குயிக்கான படமாக இருக்கும். கேப்டன் கிளைமேக்ஸ் பாருங்கள், வீரப்பன நிலவன் சொல்லி அதையும் கை தட்டினாங்க. ஆக நம்ம சொல்கிற விதம்னு ஒன்று இருக்குது. இவங்க என்ன பண்ணியிருக்கணும், இது நாமக்கல் போனாங்க, ஆர்கியூ பண்ணுறாங்க சார். என்ன ஆர்கியூ பண்ணுறாங்க? annamalai என்ன சொல்கிறாரோ அதை இவங்க சொல்கிறாங்க. இப்போ கருத்து உங்கள் கருத்து புதுசாக இருக்கணும், உங்கள் கருத்து அவங்க சொல்லணும். மூணு டு ஏழு தானே பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அப்போ பத்துக்குள்ளே எத்தனை மணி எப்போ வேணாலும் வருவாருன்னு annamalai சொல்கிறார் முந்திக்கிட்டு. அதைத்தான் ஏடிஎம்காரவங்க சொல்கிறாங்க. இவர் அதை பண்ணியிருக்கக்கூடாது. நான் என்ன சொல்கிறேன், பன்னெண்டு மணிக்கு நான் அனௌன்ஸ் பண்ணிட்டேங்க இல்லையா? அவன் காலைல எத்தனை மணியில் இருக்கான்?
ரொம்ப சீக்கிரமே வந்துடும்.
ஏழு மணிலேருந்து இருக்கான். நீங்கள் கணக்குப்படி ஏழு மணி நேரம் லேட்டு, ஏழு மணி லேட்டு இல்லை, பன்னெண்டு மணி நேரம் இருந்திருக்கான் அவன். காலையிலேருந்து பன்னெண்டு மணி நேரம் டீ குடிக்காமல் தண்ணி குடிக்காமல் சாப்பிடாமல் இருந்திருக்கான் சார்.
இருந்து ஆ
அவன் நினைக்கணும் இல்லை சார். நான் சொல்கிறேன் இல்லையா vijayakanth சார், ம மலையில் ஒரு பொண்ணு நனையுதுமே பேச்சை நிறுத்தட்டுமா அப்படின்னு கேட்டார்.
ஆ
அந்த பொண்ணு கேட்டது பேசுங்கன்னு மலையில் நனைஞ்சதுக்கு. இது என்ன இது சார்? அப்போ இவங்க என்ன, இவங்க Wrong Direction கொடுத்துருக்காங்க. இவருக்கு என்ன சார் தெரியும்? நீங்கள் பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னுமே இவங்கெல்லாம் ரொம்ப அறிவுபூர்வமான.
சார், அப்போ இந்த இந்த கூட்டத்தை மாற்றுவதற்கு ஒரு வியூகம் தேவைன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
கண்டிப்பாக சார், யாரை வேணாலும் மாற்றிடலாம் சார். இப்போ நம்ம எத்தனையோ சிலம் பார்க்குறோம்,
ஆனால் அது வந்து ஒரு தலைவரால் முடியாது, அந்த தலைவரோடு இருக்கிற அந்த டீமால தான்.
தலைவரால் தான் முடியும். அந்த டீம் வந்து கரெக்டாக இருக்கணும். இப்போ நிர்மல் குமார் யார் சார்? எங்கெங்கெல்லாம் போயிட்டு வந்தார் சார்? கூட வந்து யார் இருக்கா சார்? இது சென்னைக்கு உடனே வந்துட்டார். மூணாவது நாள் ஒரு வீடியோ வெளிவர, அந்த வீடியோவில் சொன்னாரா சார், போலீஸார் போலீஸ் தான் இன்னைக்கு இருக்காதீங்க சென்னைக்கு போச்சு சொன்னாரா உங்களுக்கு?
இல்லை.
நீ அன்னைக்கு அவர் சொல்லியிருந்தால் பத்திக்கிருக்கும்.
ஆ
நான் வேதனையில் மூணு நாள் பேசாமல் இருந்தேன், இருந்தாலும் காவல்துறைங்கிறது வந்து நாளை காவல்துறை நம்ம வீக் பண்ணி பேசக்கூடாது, அதனால தான் அந்த மீட்டிங்கில் முதல் காவல்துறைக்கு நன்றி சொன்னேன். பட் இன்றைக்கி என் மேலே ஒரு பழி வரும்போது நான் உண்மையை சொல்ல வேண்டியிருக்கு. கரூரில் இருக்காதீங்க உடனே கிளம்பு என்னை சொன்னதே போலீஸ்ன்னு அன்னைக்கு மூணாவது நாள் வீடியோவில் சொல்லியிருந்தா பற்றி இருக்கணும் சார்.
ஓ, அப்போ நீங்கள் ரொம்ப அழகாக சொல்கிறீங்க. எப்படின்னா இந்த இந்த சம்பவத்தோடு தொடர்புடைய யார் யாரை எப்படி எதிர்கொள்ள வேண்டுமோ.
ஆமாம், அது பொய்யா இருந்தாலும் அந்த மீடியாவில் அவர் சொல்லியிருந்தாருன்னா, போலீஸே அனுப்பலன்னு இவராக வந்திருந்தா கூட அன்னைக்கு சொல்லியிருந்தா டைவர்ட் ஆகிருக்கும்.
ஓ
இது ஒரு aadhav arjuna எப்போ சொல்கிறாரு? பன்னெண்டாவது நாள் சொல்கிறாரு.
ம்.
நாங்கள் பதினாறு நாள் துக்கம், அதனால் பேச மாட்டோன்ட்டு. நாட்டில் எந்த துக்க வீட்டில் சார் எவன் சார் பேசாமல் இருக்கான்? பதினாறு நாள் சாப்பிடாம இருக்கானா சார்?
இன்னும் சொல்லப்போனால் துக்க வீடுகளில் மறைந்தவரோட பெருமை, குணாதிசயம் இதெல்லாம் பேசி பேசி தான் அதை தாண்டியே வருவாங்க.
இல்லை, எந்த எந்த இதில் வந்து இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்காங்க சார் டிவியில் துக்கம் விசாரிக்கிறானா, லேடிஸ் சொல்கிறாங்க, பன்னெண்டு நாள் கழிச்சு சொல்கிறான், இவன் எங்கெங்கேயோ போய் விளாண்டுட்டு அப்போயெல்லாம் துக்கம் இல்லையா? சரி, துக்கங்கிறவன் வந்து எங்கேயோ தலைமறை போய் தான் துக்கமாக இருக்கணுமா? bussy anand, Nirmalkumar எங்கேயோ ஒரு தீவில் போய் இருந்துக்கிட்டு தன்னந்தனியாக உட்காந்து அழுகிறது தான் துக்கமா?
ஐயா, அந்த இந்த நிகழ்ச்சியோட இறுதியா அப்போ அந்த மக்கள் உணர்வுகளை பிடிக்கிறதுக்கு இவங்க தவறிட்டாங்கன்னு சொல்றீங்க.
ஆ, கண்டிப்பாக கண்டிப்பாக சார். எம் எம்ஜிஆரை பற்றி ஒரு ஒரு சின்ன சம்பவம் மட்டும் சொல்கிறேன் சார். சீரணி அரங்கத்தில் மீட்டிங் நடக்கும். அவர் வருவார். எம்ஜிஆர் வந்ததுமே பார்த்த உடனே தான் இந்த மொதல் படியில் ஏறுறதான் தெரியும். கடைசி பிள்ளை கட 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 கடன்னு டக்குன்னு போவார். பார்த்தா அதுவே அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆகும். ஆனால் உட்காந்துட்டு சொல்லுவாங்க, உட்காந்துட்டு தெரியாமல் கர்ச்சிப்பை வச்சுக்கிட்டு மூச்சு வாங்கிட்டு இருப்பாங்க. பட் அவனை பொறுத்து அதே மாதிரி நாலு பேர் கொண்டு ஒரு மாலையை தூக்கிட்டு வருவாங்க. இவர் அதை ஒரே ஆளாக வாங்கி போடுவார். சார், இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் இல்லை.
ஆமாம்.
எம்ஜிஆர் பார்த்தியா, அது அது ஒரு அம்சம். ஒரே ஒரு அம்சத்தில் ஒருத்தன் வெற்றி பெற முடியாது, பல அம்சம். பிரச்சாரம் போகும்போது ஒரு குறிப்பிட்ட இது, இங்கே இந்த ஊர், அடுத்து இந்த ஊர், அடுத்து இந்த ஊர் எப்படின்ட்டு பேசுறது சாற்று. இடையில எங்கேயும் நிறுத்தக்கூடாது, ஏன்னா அப்போ தான் கரெக்ட் டயத்துக்கு போக முடியுங்கிறது இது. இந்த டிரைவர்கிட்ட அதே மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன், எங்கேயுமே நிறுத்த மாட்டாங்க. ஆனால் எம்ஜிஆர் வாரம் தெரிஞ்சதுமே ரெண்டு ஓரத்தில், ரோட்டு ஓரத்தில் பெண்கள் ஆண்கள் நிற்கும் போது அவர் கிராஸ் பண்ணி போனதுமே ஒவ்வொருத்தரும் துள்ளி குதிச்சு எம்ஜிஆரை பார்த்துட்டோம், எம்ஜிஆரை பார்த்துட்டோம், ரோஜா பூ மாதிரி முகம், என்ன கலரு அப்படின்ட்டு அன்னைக்கு பூரா அதை தான் பேசிகிட்டு இருப்பாங்க.
ஆ
அவர் எங்கே பேசணுமோ அங்கே வண்டி நிறுத்தி பேசுவார்.
பேச
தப்பி தவறி ஏதோ ஒரு இடத்துல வந்து ஆளுங்க உள்ளே வந்துட்டாங்களோ, வச்சுட்டாங்களோ, இது பண்ணிட்டாங்களோ, இடத்துல நிற்கக்கூடாத இடத்துல டிரைவர் வண்டியை நிறுத்திட்டா என்ன செய்வாராம், டிரைவரை திட்டுவாராம் ஜனங்க முன்னால். என்னை பார்க்க எவ்வளோ தூரம் நிற்கிறாங்க, சாப்பிடாம கூட நிற்கிறாங்க, வெயிலில் நிற்கிறாங்க, நிறுத்தாமல் போகிற, இனிமேல் மக்களை பார்த்தா நிறுத்திட்டு போகணும் சொல்லிட்டு அவங்கள்ட்ட இது முன்னால் இல்லை இப்போ வரான். கீழே அவனுக்கு உதவுழுகுமா?
ஆ
எப்படி கீழே மக்களை பார்க்கக்கூடாது அவர் நிறுத்தாம போக சொல்ல, பிளான் படி எல்லா இடத்துக்கும் போக முடியாமல் போயிருங்கிறதுக்காக அது. ஆக மக்கள் மத்தியில் ஒரு தலைவன் என்ன பேசுகிறான், உள்ளுக்குள்ள சில விஷயங்கள் இருந்தாலும் மக்கள் மத்தியில் எப்படி பேசுகிறான். அப்போ என்ன பண்ணுறான் ஒருத்தன், அவன் பூரிச்சு போயிட மாட்டானா? நாங்கள் சாதாரணமாக vijayakanth சாரோட வெளியூர்லாம் போகும்போதெல்லாம் அவர் சில பேர் பார்த்துருவானு, அந்த லோக்கல் மன்றத்துக்கு அந்தந்த ஊரில் இருப்பான்ல, இப்போ ரெண்டு பக்கமே திரும்பி பார்த்துட்டு கும்பிட்டே போங்க அப்படிம்போம். அப்போ கட்சியே ஆரம்பிக்காத போது கூட அவனுக்கு அதில் ஒரு சந்தோஷம். vijayakanth வந்து அவர் முதல் கும்பிட்டாரு.
சின்ன சின்ன வியூகங்கள் தான் சார்.
ஓ, அதாவது மக்களினுடைய நுண்ணுணர்வுகளை பிடிக்கணும்னு சொல்கிறீங்க.
ஆமாம் சார். இப்போ வந்து இப்போ என்ன எத்தனை விமர்சனங்கள் வருது, இருபது லட்ச ரூபா கொடுக்குறேன்னாரு. சரி, கரூரில் வந்து அன்னைக்கு அவர் அங்கே போயிருந்தா அன்னைக்கு யார் சார் என்ன சார் பண்ணுவான்?
ஆ.
நான் கேட்குற கேள்வி, கரூரில் போனால் திமுககாரங்க எதாவது பண்ணிடுவாங்களா அவரை? விஜய அதிமுக எதாவது பண்ணிடுவாங்களா?
இல்லை, அந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவங்களே அவரை குறை சொல்லலையே
அல்ல இல்லை, அதை தான் சொல்கிறேன். போலீஸ் இதாக பண்ணிடுவாங்களா? நீங்கள் அங்கே போயிருந்த காட்சியே மாறி இருக்குமே சார். ஒருத்தன் வந்து செத்துருப்பான், அவன் இருக்க வரைக்கும் ஒருத்தங்க ஹெல்ப் பண்ணியிருக்க மாட்டான். அவன் பாடி பக்கத்தில் வந்து அழுவான் சார், பாவி உனக்கு இவ்வளோ கடை இருக்குன்னு சொல்லாமல் விட்டியாடா, சொல்லியிருந்தா நான் அடைச்சிருப்பேனடா அப்படின்னு அழும்போது பார்க்குறவன் நிஜம்னா தெரியும். சொல்லியிருக்கலாம் அவன், அவர் சொல்லியிருந்தா ஹெல்ப் பண்ணியிருப்பார் யார். அதாவது எங்கே அது உண்மையிலே அவர் அவருக்கு இருந்திருக்கும், இல்லாமல் இருக்காது. இல்லாமல் வந்து இப்போ நாற்பத்தோரு உயிர் போயிருக்கு, இறக்கமில்லாமல் போயிட்டாருங்கிறதா இல்லை, தவறான வழிகாட்டுதல் அவருக்கு. கன்ஃபார்மாக நான் சொல்கிறேன், தவறான வழிகாட்டுதல் போய் அந்த நேரத்தில் என்ன பண்ணுன்னு தெரியாது
ஐயா. இப்போ இந்த இந்த இடத்த நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, ஐயா vijayakanth அவர்களுடன் இருந்து அந்த ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களையும் வடிவமைத்த நீங்கள் இந்த இடத்துல சொல்லக்கூடிய அந்த தவறான வழிகாட்டுதல்ங்கிறது ரொம்ப கவனத்திற்குரியது.
சார். பெரிய விஷயம் சார். இப்போ நாற்பத்தோரு பேர் இல்லை, இப்போ வந்து இவர் போயிருந்தாருன்னா எல்லாம் திமுக அதிமுக இவங்க செஞ்ச வேலையெல்லாம் அடிபட்டு போயிருக்கும்.
ஆ,
இருபது லட்சங்கிற பெரிய விஷயம் இல்லை. போட்டு போய் குழந்தைய தூக்கி அதை போட்டு பாட்டியை பார்த்து அழுத அழுதோம்னா யோசனை பண்ணி பாருங்க.
அதுதான் பெரிய விஷயம்.
அது அதுதான் சார் பெரிய விஷயம். நான் இங்கே தான் இருப்பேன், நாளைக்கு வரைக்கும் போஸ்ட்மார்ட்டம் முடிவு வரைக்கும் இருப்பேன், அந்த எல்லா வீட்டுக்கும் போயிட்டு போவேன். ஏன் சொல்லலை இவங்க யாரும்? விஜயை யார் என்ன பண்ணிட முடியும்?
ம்.
அப்படிலாம் நீங்கள் ஏதாவது பண்ணிடுவாங்கன்னா எந்த ஊருக்கும் போக முடியாது, எந்த பிரச்சாரம் பண்ண முடியாது. அப்போ vijay லேட்டாக போக சொன்னது Wrong Direction, இவங்க பண்ணது. ஊருக்கு போனது, சென்னைக்கு வந்தது Wrong Direction. மூணாவது நாள் பேட்டி கொடுத்தது Wrong Direction. அவன் கேட்குறான்ல, ஏன் உம்மா போய் சென்னைக்கு போன உடனே வெளியே போட வேண்டியதுதானே, ஏன் மூணு நாள் கழிச்சு வெளியே போடுறீங்க?
ஆ
ஆக அவர் ரியலாக பேசுகிற அந்த துக்கம் கூட அங்கே அடிபட்டு போயிடுது, அடிபட்டு போயிடுது.
ஆ
சொல்லியிருப்பாங்க, இப்போ போட்டிங்கன்னா வேறு டைவெர்ட் ஆகிடும் அப்படின்னு. அந்த பல்ஸ் பிடிச்சி பார்த்து இது பண்ண சார். ஒரு நான் நிறையா இது படிப்பேன், பழைய கதை ஒன்று. ஒரு ஃபேக்ட்ரி, ஆயிரக்கணக்கான பேர் ஒர்க் பண்ணுற ஃபேக்ட்ரி நின்று போச்சு. ஒவ்வொரு இன்ஜினியராக வர்றான், பார்க்குறான், அதை பார்க்குறான், அதை பார்க்குறான், என்னென்ன கண்டுபிடிக்க முடியல, போயிடுறான். ஒரு வாரம் பத்து நாள் ஃபேக்ட்ரி ஓடாமல் இருக்குது. பர்டிகுலராக சொல்கிறாங்க, ஒருத்தர் பெருமாள் மணின்னு ஒரு இன்ஜினியர் இருக்கார், அவர் வந்தாருன்னா நல்லா சொல்கிறாங்க.
வர்றாரு பெருமாள் மணிங்கிற இன்ஜினியர். அப்படியே எல்லாம் சுற்றி சுற்றி பார்த்து ஒவ்வொன்றா செக் பண்ணிட்டு இது பண்ணிட்டு ஒரு ஸ்பேனர் எடுங்கிறாரு. அவன் ஒரு ஸ்பேனர் எடுத்து கொடுத்தான். அதை ஒரு நட்டை டைட் பண்ணார் ஒரு இடத்துல. இப்போ சுவிட்சை போடுனார். சுவிட்சை போடிச்சு ஓடுது. எல்லாத்துக்கும் ஆச்சரியமாக போச்சு. என்னையா அது ஒரு நட்டை திரு டைட் பண்ணார் ஓடுது அப்படின்ட்டு. பில்லு ஒரு லட்ச ரூபாய்க்கு பில்லு வந்துச்சு. இல்லை ஒரு ஒரு நட்டை திருகிறதுக்காக ஒரு ஒரு லட்ச ரூபான்னாரு. நட்டை திருகிறனுக்கு ஒரு ரூபா. அது எந்த நட்டுன்னு கண்டுபிடிச்சல, அதுக்கு தாண்டா திட்டம். அப்போ இது திறமைசாலிகள் இருக்கான், அவனை தேடி பிடிச்சி வச்சுக்கணும். ரெண்டாவது சார் மிகப்பெரிய விஷயம், உண்மையை சொல்கிறவனை கூட வச்சுக்கணும். இந்திரா காந்தி எமர்ஜென்சி பீரியடில் என்னாச்சு? உண்மையை சொல்லாமல் இந்த அந்த மாட்டை மாற்றி மாற்றி பேசுறதுனால அந்த அம்மா மேலே ஒரு வெறுப்பு வந்துச்சு மக்கள். நிறைய பேர் நிறைய இடங்களில் உண்மையை சொல்கிறதில்ல. எம்ஜிஆர்லாம் ஒரு பையன் இந்த சாப்பாடு எடுத்து வைக்கிற பையன்கிட்ட கேட்பாராம், ஏன்னா கரெக்டாக சொல்லுவான் என்ன ஏதுன்னு சொல்லி. இந்த மாதிரி சில பேர். நான் என்னென்ன எடுத்துங்க கதை டிஸ்கஷனில் குறைகள் சொல்கிற டே அசிஸ்டன்ட் டைரக்டர் தான் வச்சுருப்பேன். நல்லா இருக்கு சார், சூப்பர் சார்னு சொல்கிறதெல்லாம் இல்லை. அந்த குறை சொன்னால் தான், அதை கரெக்ட் பண்ணால் தான் நமக்கு தான் பேர் கிடைக்க போகுது. இங்கே இருக்கிறவங்களில் நீங்கள் ஆரம்பத்துலேருந்து இவங்க பேச்சு பாருங்கள் சார், நிர்மல்குமார் அது எல்லாமே இன்னொருத்தரை வந்து வெஞ்சன்ஸை வச்சு பேசுகிற மாதிரியே இருக்க ஒழிய இவரை இது பண்ணுற மாதிரி இல்லையே சார்.
நிச்சயமா ரொம்ப முக்கியமான அறிவுரைகளை சொல்லியிருக்கீங்க.
நான் இதை நக்கீரன் புக்கில் தொடர் எழுதினேன். மொதல் ப பாகம் வந்து vijayakanth இறந்த போது விட்டாங்க, vijayakanth அட்டப்படம் போட்டு. ரெண்டாவது பாகம் எழுதி முடிக்கும்போது கா லாஸ்ட்டில் விஜயை பற்றி தான் எழுதி முடித்தேன். அரசியல்லாம் இப்படி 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 சும்மா ஓரலாக இதெல்லாம் இருக்கணும், அதையும் மீறி இறைவன் முடிவு பண்ணணும். நீங்களே ஒரு படத்தில் டைலாக் பேசியிருக்கீங்க, ஆண்டவன் கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாது, ஆண்டவன் தடுக்கிறத யாராலும் கொடுக்க முடியாது, உங்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு இருந்தால் யாராலும் தடுக்க முடியாது. அப்படிலாம் சப்போஸ் அதை படிச்சிருந்தா கூட சும்மா சின்ன ஒரு பொறி தட்டுற மாதிரியாவது இருக்கும். அதை நான் அப்பாயின்மெண்ட் கேட்டேன் வேற ஒருத்தர் நண்பர் மூலமாக. நம்ம விஜய்கிட்ட சொன்னாங்களே என்னன்னு தெரியல சார். அப்படி போய் சொல்லாதே தப்பு சார் நிர்வாகம்.
ஆ புரியுது.
நீங்கள் போய் சொல்லணும், நீங்கள் அவரை பார்க்க வந்தீங்கன்னா சொல்லணும். அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டு, ஓ அவரெல்லாம் வர சொல்லாதே என்ன, அதே மாதிரி வந்து அவரெல்லாம் வர சொல்லாதே சொல்லிட்டாரு சொல்லக்கூடாது. சார் கொஞ்சம் பிஸியாக இருக்கார், நான் கூப்பிட்றேன். அதாவது ஒரு ஒரு எப்படி வந்து அவர் இமேஜை நம்ம பாதுகாக்கணும்.
நிச்சயமாக, அதாவது நிச்சயமாக நீங்க சொல்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஐயா vijayakanth அவர்களோடு பயணித்தவர்களில் ஒரு சிலரையாவது கூப்பிட்டு கேட்பதுங்கிறது அவரோட இன்றைய பயணத்துக்கு வந்து நிச்சயமா.
சண்டை போடுவோம் சார், சண்டை போடுவோம், ஆர்கியூ பண்ணுவோம். அப்புறம் என்ன பண்ணுவார், பண்ணுவார், சரி அப்படியே பண்ணுங்க அப்படின்வார். ஆக அவருடைய கருத்தை சொல்லாமல் இருக்க மாட்டார். இந்த இடத்துல கலைஞரை பற்றி ஒரு செய்தி சொல்லாமா?
ஆ சொல்லுங்க.
எம்ஜிஆர் பிரிஞ்சு போயிட்டார்.
அதுக்கப்புறம் நான் நாவலர் நெடுஞ்செழியன் பாபு சண்முகம்லாம் பிரிஞ்சு போனாங்க, ஞாபகம் இருக்கா?
ஆமாய்யா, தனியாக போனோம்.
அவங்க போயிட்டாங்களா? இப்போ ரொம்ப அப்செட் ஆகிட்டார் கலைஞர். அப்செட் ஆகிட்டு திமுக தலைவர் பதவியிலேருந்து நான் விலகிட்டேன்னு அறிக்கை விட்டார். கோபாலபுரத்தில் பயங்கரமான தொண்டர்கள் கூட்டம், ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் வர்றாங்க வைக்கிறாங்க, மண்ணெண்ணெய் கே கேனை பிடிச்சிட்டு ஊற்றிடுவேன் செத்துருவேன் இப்படிலாம் சொல்கிறானுங்க. அவர் வந்து யார் சொல்லியும் கேட்கல. நான் தலைவர் பதவி ரிசைன் பண்ணது ரிசைன் பண்ணது தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல. அப்போ நான் வந்து அப்போ சினிமாவில் இல்லை, சும்மா வந்திருக்கேன். எங்கள் அண்ணன் இங்கே இருந்தார், பார்க்க பார்க்குறேன், அதெல்லாம் பார்க்குறேன். ஏன்னா சின்ன வயசுலேருந்து பயங்கரமான அரசியல் ஆர்வம். ரெண்டாவது கலைஞரை நேசிச்சு வந்தேன். ஈவினிங் வந்து வாபஸ் வாங்கிட்டார். நான் வந்து எல்லாருடைய விருப்பத்துக்கு ஏற்ப வாங்கிட்டார். மறுநாள் காலையில் சிட்டி பூரா, இது ஈவினிங் நடக்கு, மறுநாள் காலையில் சிட்டி பூரா போஸ்டர், பீச்சில் மீட்டிங், கடற்கரையில் மீட்டிங், கலைஞரும் மற்ற தலைவர்லாம் கலந்துக்கிறாங்க. நைட்டோட நைட் அடித்து பக் ஒட்டியிருக்காங்க. அந்த மீட்டிங் பூரா அப்படி கூட்டம், எள்ளு போட்டால் எள்ளு விழுகாது மக்கள், அந்த மாதிரி கூட்டம். பீச்சில் பேசுகிற எல்லாருமே கலைஞரை திட்டி பேசுகிறாங்க. உங்களுக்கு வேணுங்க, அவங்களெல்லாம் பெரிய ஆளாக்கி விட்டீங்கல்ல, அடிச்சிட்டாங்களா, இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மா ஒவ்வொரு ஸ்டைலில் திட்டுறாங்க அவரை. நாகரேணிப்பா பேசுகிறாரு. கடைசியில் இவர் அதுக்கெல்லாம் கை கை தட்டுறான். கடைசியில் இவர் எந்திரிச்சார், டெட் சைலண்ட் ஆச்சு. என் கண்ணு முன்னால் நிற்கிது அப்படி டெட் சைலண்ட் ஆச்சு. அவர்களே இவர்களே அப்படின்லாம் சொல்லிட்டு இன்றைக்கி அவர் என்னை பற்றி இப்படி பேசினார், மேடையில் இவரை பற்றி என்னை பேசினார், அதுக்கெல்லாம் நீங்கள் அவ்வளவு ரசித்து கைதட்டினீங்க. கடும் சொல் என்றால் என்னவென்றே அறியாத நாகூர் கனிவா கூட இன்று என்னை கடும் சொல்லால் விமர்சித்தார், அதுக்கும் இங்கே ரசித்தீர்கள். அவங்களுக்கு ஏன் பதவி கொடுத்தீங்க, அவங்களுக்கு ஏன் பெருசாக அப்படின்லாம் வந்து என்னை என் மேலே வச்ச குற்றச்சாட்டு. பாலைவனத்தில் சுடுகின்ற மணலில் வெறும் காலில் நடக்கிறார்கள் என்று நான் செருப்பு வாங்கி கொடுத்தேன். அந்த செருப்பை எடுத்தே என்னை அடிப்பார்கள் என்று எனக்கு தெரியாது. அப்படின்னு அந்த கூட்டம் அப்படியே ஒரு நெருச்சாச்சு. ஆனால் அதிலும் உங்கள் அண்ணனுக்கு ஒரு மகிழ்ச்சி, அவர்கள் அடித்த செருப்பு நான் வாங்கி கொடுத்த செருப்பு. ஒட்டுமொத்த கூட்டம் சார் அந்த அஞ்சு நிமிஷத்தில் அப்படி எந்திரிச்சா சார். தலைவா எவன் போனான்னா தலைவா, நாங்கள் இருக்க தலைவான்னா. அப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்பீச்சில் ஒரு தலைவன் வந்து ரெண்டரை மணி நேரம் எதிர்ப்பு மாற்றிருக்கான்ல. அப்போ பேச்சுங்கிறது ஒரு முக்கியம். இவங்க பேசுகிற பாருங்க, நீங்கள் இத்தனை நாலு அடிச்சு அஞ்சு இடம் போயிருக்காரு. மக்களை வந்து இது பண்ணுற ரசிகர்களும் என்ன பேசலாம் கை தட்டுவானுங்க. இப்போ admk எவ்வளோ ஊழல் பண்ணாலும் அங்கே admk தோண்டா அதுக்கு தான் ஓட்டு போடுவான். திமுக எவ்வளோ ஊழல் பண்ணாலும் திமுக தோண்ட போடுவான். மற்ற நடுநிலையில் இருக்க வந்தால் யோசிச்சு சிந்தனை பண்ணி ஓட்டு போடுவான். நீங்கள் வந்து எந்த மேடையில் ஏதாவது ஒன்று சொல்லணும்ல, இதெல்லாம் பெரிய விஷயமா, இதெல்லாம் பண்ணுறாங்க, நான் நான் வந்து அப்படி பண்ணுவேன், நான் வந்து பண்ண இந்த இந்த போலீஸ் பிரச்சனையே வந்துச்சுல சார், சொல்லலாம்ல. நான் போலீஸ் படங்கள் நிறைய எழுதியிருக்கேன். எது நம்பியார் பேசுகிற மாதிரி அந்த காலத்துலேருந்தே போலீஸ் கெட்ட போகிறதாயா எவன் நல்ல அப்படின்னு எழுதியிருக்கேன். என்ன பண்ணாலும் இந்த போலீஸை நல்லவன்னு சொல்கிறது இல்லை. ரெண்டாவது ஆளுகிறவங்கெல்லாம் போலீஸ்காரவங்களாம் அடியாளை தான் பயன்படுத்துகிறாங்க. எல்லாம் சொல்லியிருக்கோம். நல்ல அதிகாரியாக வர்றவங்க கூட மாறிடுறாங்க சார். நான் போலீஸை ரொம்ப ஹைலைட் பண்ணி படம் பண்ணியிருக்கேன், சின்ன சின்ன குறைகளும் பண்ணியிருக்கேன். ஆனால் போலீஸை குறை சொன்னாவே மக்கள் கைத்தட்டுறோம். எதுக்குன்னா சார், இந்த ஆட்சி இருக்கும்போது போலீஸை இவங்க குறை சொல்கிறாங்க, இந்த ஆட்சி வரும்போது போலீஸை இவங்க குறை சொல்கிறாங்க, உதிரி கட்சியாக இருக்கவங்களும் குறை சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் எல்லாரும் போலீஸை குறை சொன்னால் நாளைக்கு உங்களுக்கு பாதுகாப்பு தான் யார்? இப்போ யாரை நம்பி நீங்கள் இது பண்ணுவீங்க? யோசனை பண்ணுங்கள். அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் கே நீ சரியில்லாதவனை ப்ரூவ் பண்ணி வச்சு கரெக்ட் பண்ணு. அவன் எப்படி நாளைக்கு வந்து டேய் நேர்மையாக வேலை பார்த்தாலுமே ஒரு பிரச்சனை அப்படி தானே போவான் அவங்களுக்கு. நான் ஒரு படத்தில் எழுதுனேன், நீ அப்படியெல்லாம் பண்ணுறதா இருந்தால் உங்கள் கட்சிக்காரனுக்கே காக்கி சட்டை போட்டு அனுப்ப வேண்டியதானே அப்படின்னு. போ இப்போ எல்லாமே போலீஸை குறை சொன்னால் இதை ப்ரூவ் பண்ண முடியுமா? நாங்கள் தடுத்தோம், vijay கேட்கலை, ஏதாவது ரெக்கார்டு இருக்கா உங்களுக்கு? இந்த ஐம்பது அடி தூரத்தில் நின்று பேசுகிறோம், கேட்டோம். எந்த போலீஸுக்கு சார் கலவரம் வரணும்னு ஆசை வரும்? கலவரம் வரணும், நிறைய பேர் பலியாகணும், எந்த போலீஸ்? பட் எந்த ஒரு கட்சி இயக்கம் நடத்தி மீட்டிங் நடத்தினாலும் ஃபிஃப்டி பர்சன்ட் அவங்களுடைய பங்கு சார்.
ஆ.
ஒரு கூட்டம் வந்து அரேஞ்ச்மெண்ட்ஸுங்கிறது ஃபிஃப்டி பர்சன்ட் அவங்க பண்ணணும், மீதி ஃபிஃப்டி தான் சார் இவங்க பண்ண முடியும்.
மீதி ஃபிஃப்டி தான்.
இப்போ சில இடங்களில் பார்த்தா கை ஒரு ஒரு ஆள் அடித்தாவே பிரச்சனையாக இருக்க மாதிரி இடம் இருக்கும் சார்.
ஆமாம்.
மதுரையில் ஒரு ஊர்வலம், ஒரு ஜாதி சம்பந்தமான ஊர்வலம், இதை பாதுகா கூட வந்து எஸ்பியும் போகிறாரு, பேர் வேண்டாம், எஸ்பி வேற போகிறாரு. அந்த போகிற வழியில் எஸ்பியை பார்த்துட்டே அவர் மூஞ்சிக்கு நிறையவே அசிங்க அசிங்கமாக திட்டிகிட்டே ஊர்வலம் போகிறானுங்க. அவருக்கு எப்படி இருக்கும் சார்? எஸ்பியை பார்த்து திட்டிக்கிட்டே போகிறாங்க, குடும்பத்தை பற்றி திட்டுறாங்க, அசிங்க அசிங்கமாக திட்டுறாங்க. அவர் நினச்சா வந்து அவருக்காக வர்றாரு, ஒன்றும் பண்ணல, பேசாமல் வந்து ரைட். ஏன்னா சில உத்தியோகங்கள் இதுதான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அர்ப்பணிப்போடு செய்கிற வேலை. நீ ஆயிரத்தில் நூறு பேர் தப்பாக இருக்கலாம், நீங்கள் தப்பை இது பண்ணி கரெக்ட் பண்ணுங்க. இப்போ எந்த ஆட்சியில் வந்து போலீஸை யாரும் குறை சொல்லாமல் இருக்கா
ஆனாலும் அவங்களுடைய பணி தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கு.
சார்? அவங்க பணி சார். இந்த இடத்துல வந்து இது பண்ணால் ஒரு ஆளை வந்து இது பண்ணாமல் பிரச்சனை சார். இப்போ வந்து vijay வந்து பாட்டில் தூக்கி போட்டார், அவர் தூக்கி போடலாமா தண்ணி பாட்டில்? இவ்வளோ பெரிய கூட்டத்தில் தண்ணி பாட்டில் தூக்கி போடுது, அவன் தாகத்தில் இருக்க பிடிக்கிறதுக்கு இப்படி போகிறான்னு வச்சுக்கோங்க, பின்னால் சாஞ்சிடறான்ல, அப்படியே மட மடம் சாய்ப்பான்ல. பவுன்சர்ஸு போடுறாங்க, இவரும் போடுறாரு.
இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனமாக இருந்திருக்கணும்னு சொல்கிறீங்க.
ஆமாம் சார், உங்களுக்கு முதலாவது ரெண்டாக பிரிச்சிருக்கணும், பெண்களை பிரிச்சிருக்கணும், இவங்களை பிரிச்சிருக்கணும். நீங்கள் சென்டரில் ஒரு பாதை மாதிரி வச்சு நீங்கள் அதில் போலீஸை நிறுத்துங்க, உங்கள் கட்சி தொண்டன் நிறுத்துங்க. எந்த கட்சி தொண்டன் சார் கூட்டத்தை ஒழுங்குபடுத்துன மாதிரி எந்த டிவியில் பார்த்தீங்க?
நிச்சயமாக ஐயா, உங்கள்
எந்த இதுலையும் பார்க்கலாம். அப்பப்போ ஆடுறான், இது பண்ணுறான். அது வெறித்தனமான ரசிகன் கிடைக்கிறது கொடுத்து வச்சிருக்கணும். vijay
அதை முறைப்படுத்தணும்னு சொல்கிறீங்க.
vijay கொடுத்து வச்சிருக்கணும். படமாக இருக்கும்போதே பிரமிச்சு பார்ப்பேன். ஏன்னா குடும்பத்துக்குள்ளே பூந்துட்டார் விஜய்ன்னு. இவங்க அப்பா சந்திரசேகர் சார் இருந்தால் இவ்வளோ நடந்திருக்காது.
நிச்சயமாக ஐயா, ரொம்ப அருமையாக நீங்கள் ஐயா vijayakanth அவர்களுடைய அரசியலையும் ஐயா vijay அவர்களுடைய வருகையும் எங்கெங்கே நீங்கள் வந்து ஐயா vijayakanth அவர்களுடைய அரசியலை எடு முன்னெடுத்த நுட்பமான விஷயங்களையும் தவெக கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்களையும் தெளிவாக குறிப்பிட்டதற்காக எங்களது உளமார்ந்த நன்றி.
நன்றி. நான் நன்றி சொல்கிறதுக்கு முன்னே ஒரே ஒரு மேட்டர் சொல்லி முடிச்சிடுறேன். இப்போது இண்டிவிஜுவலாக vijay வந்து எல்லாத்துக்கும் சிம்ம சொப்பனம் மாதிரி இருந்தார்.
ஆ
பிஃபோர் கரூர், கரூருக்கு முன்னால் சிங்கம் மாதிரி இருந்தார். பயந்தாங்க எல்லாரும். அந்த கூட்டத்தை பார்த்து வச்சுட்டு முதல் சொன்னாங்க ஓட்டு இவ்வளோ இருக்கும், அப்புறம் இத்தனை பெர்சன்டேஜ் எல்லாமே பண்ணாங்க. இருந்தாலும் கையை மூடி இருக்க வரைக்கும் ஒரு உள்ளுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியாத வரைக்கும் இது இல்லை. இப்போ கரூருக்கு அப்புறம் என்ன தெரியுமா, அவரை எல்லாருமே கையில் எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் என்ன தப்பு பண்ணிட்டாருன்னு ஒரு கட்சி, அவர் ஏன் பண்ணக்கூடாதுன்னு ஒன்று கட்சி, ஏன் ஒரு மக்களுக்கு தெரியுது கூட்டணி வைக்கிறதுக்காக vijay வேலை. அப்போ இண்டிவிஜுவலாக தைரியமாக முடிவெடிக்கக்கூடிய அந்த இருபத்தஞ்சி ஐம்பது பெர்சன்ட் குறைஞ்சிருச்சுல அவருக்கு, குறைஞ்சிருச்சு. அப்படி எடுத்தால் கூட ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு எக்ஸ்ட்ரா ஒரு பயம் வரும். இது நடக்காமல் இருந்திருந்தா, கரூர் நடக்காமல் இருந்திருந்தா கிங் அவர். இப்போ பன்னெண்டு மணிக்கு போகிறேன்னு சொன்னி ஏழு மணிக்கே கூட்டம் இருக்கே, பன்னெண்டு மணிக்கு போயிட வேண்டியதானே. இப்போ எவ்வளோ தலைவர் கேட்பான், கூட்டம் வந்துருச்சா? வரல சார், கொஞ்சம் நேரம் கழிச்சு வாங்கினேன். அது கூட்டம் வரலன்னா ஓகே. நீங்கள் சினிமா சில ஊர்களில் பாருங்கள், சின்ன தியேட்டரில் பாட்டு கடவை சாமி பாட்டு போடுவாங்க, படமெல்லாம் போட மாட்டானுங்க. இந்த சாமி பாட்டு போட்டோம்னா அங்கே கடையில் சுற்றி உட்காந்துருக்க அங்கங்கே உட்காந்து சாமி சாமி பாட்டு டிக்கெட் கொடுக்க ஆரம்பிச்சிருவான்னு நினச்சி அதுதான் அடையாளம். அதுக்கப்புறம் மலை மலை மலமன்னு வருவான், அதுக்கப்புறம் தான் படம் போடுவாங்க. அப்போ அவங்க என்ன, கூட்டம் சேர்ந்த பிறகு போடுறான், அது ஓகே. கூட்டம் சேராத தலைவனுக்கு ஓகே. உங்கள் கூட்டத்துக்கு கட்டுப்படுத்தவே முடியலையே, அப்போ நீங்கள் ட டயத்துக்கு போயிட வேண்டியதானே.
நிச்சயமாக ஐயா,
அப்படியெல்லாம் வியூகம்தான். பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் அரசியலில் ஒவ்வொரு நடவடிக்கையிலும் எல்லாத்தோட உண்மைகளை சொல்லக்கூடியவங்க சுற்றி இருக்கணும். அவங்க சொல்கிற ஆலோசனைகள் சிறப்பாக இருக்கணும். பெருசாக வளர்த்து விடுதலையோ பின்னடைவு ஏற்படுத்தாமல் இருக்கணும். அவங்க சுயநலத்துக்காக கூட இருக்கக்கூடாது, விஜயை வளர்க்குறதுக்காக அவங்க கூட இருக்கணும். எனக்கு பார்த்தா அப்படி தெரியல.
இன்னும் நீங்கள் வந்து அடுத்த இன்டர்வியூவில் நீங்கள் நிறையா இருக்குது உள்ளுக்குள்ளே. அதனால் இப்போ பிளாக் அண்ட் ஒயிட்டு நேயர்களுக்கு விரும்பி என்னை அழைத்து ஒரு அருமையான தகவலை வரவழைத்த ஐயா பெருமாள் மணி அவர்களுக்கும் என் வணக்கம்.
நன்றி.
சந்திப்போம் மீண்டும்.
நன்றி. நிச்சயமாக.